வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க. நல்லா இருக்கீங்கம்மா, நல்லா இருக்கீங்கம்மா.
உங்கள் பதிவுகள்லாம் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக நல்லாவே இருக்குது, நல்லாவும் போயிட்டுருக்கு.
நல்லதுமா.
இன்றைய கேள்வி சார், ஒரு வித்தியாசமான கேள்வி அப்படின்னு கூட சொல்லலாம். இதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லார் வீட்லேயும் பூஜை அறை இருக்கும், பூஜை அறை வழிபாடு பண்ணுவாங்க. இப்போ எல்லாருக்குமே மனதில் என்ன சந்தேகம் இருக்குன்னா, நான் இன்னைக்கு வேண்டியிருக்கேன், இந்த வேண்டுதல் வந்து எனக்கு எப்போ நிறைவேறும், இந்த வேண்டுதல் எப்போ பலிக்கும் அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு சிறு சஞ்சலம் இருக்கும். எனக்கு என்னென்னா, தெய்வத்தை வந்து நம்ம வந்து சிலா ரூபமாக வழிபடுறோம், இல்லை ஃபோட்டோ வச்சு வழிபடுறோம் இல்லையா? உயிரோட்டமாக இறைவனை வந்து நம்ம பூஜை அறையில் கொண்டு வரத்துக்கு என்ன வழி?
ஓகேம்மா. பொதுவாக நான் அடிக்கடி என்னுடைய மாணவர்களுக்கு ஒரு விஷயத்தை அறிவுறுத்துவது உண்டு. இறைவன் அப்படின்னா முதல்ல நாம் நம்மளுடைய கற்றறிந்த முன்னோர்கள் நமக்கு சொன்னது என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்கள் வந்து ஒன்றாக இணையும் பொழுது அங்கு ஒரு உயிரோட்டம் இருக்கும். அந்த உயிரோட்டத்தினுடைய சக்தி மிக பெரியது. அந்த மகா சக்தியிடம் நாம வேண்டிய வரத்தை கேட்கும் பொழுது அது நம்மளுடைய கர்மாவிற்கு ஏற்றாற்போல் அந்த பலனை வழங்கும் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். பொதுவா இந்த ஐம்பூத கூட்டு சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சிலைகளாக வடித்தார்கள். இப்ப கருங்கல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது இயற்கையிலேயே பஞ்சபூத கூட்டு சேர்க்கை இருப்பது. பஞ்சலோக சிலைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பஞ்சலோகங்க, அதாவது உலோகங்களால் ஆன ஒரு கூட்டு சேர்க்கையால் ஏற்படுத்தப்பட்ட உருவம். இது எல்லாம் இயற்கையாகவே இந்த காரணியை அடிப்படையில் அமைத்துக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு மனிதனுடைய ஜீவ ஓட்டம் எப்படி இருக்குமோ அதே ஓட்டத்தை இந்த பொருள் எல்லாம் தருகிறது அப்படின்றத நம்ம அடிப்படையில புரிந்து கொள்ளணும். ஆனா இந்த சிலைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது இது ஆலயத்திற்கு பொதுவான ஒரு நிலையில் வைக்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா ஒரு ஆலயம் அப்படின்றது வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனிதர்கள் கூடும் இடம் என்பதினால் அதற்கு தகுந்த நிலையில ஒரு இறைவன் வழங்கணும் அப்படின்றதுக்காக கருங்கல்லாலோ அல்லது ஐம்பொன்னாலோ தங்கத்தாலோ செய்யப்பட்டிருக்கிறது. இது ஆலய விதிமுறைக்கு உட்பட்டது. ஒரு வீட்டுல நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வந்து வழிபாடுகளை செஞ்சாங்க அப்படின்றத நாம இன்னைக்கு எல்லாமே மறந்துடுறோம். இப்ப வழிபாடு அப்படின்றது எப்படி இருக்குது? ஒரு விளக்கேற்றி வச்சுட்டா அதுதான் வழிபாடுன்னு நினைக்கிறாங்க. அல்லது சாதாரணமா ஒரு பூவை வச்சுட்டு ஒரு பாடல் போட்டு விட்டா அதுதான் வழிபாடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் தாண்டி பஞ்சபூதங்களையும் சமமாக ஓரிடத்தில் குவியச் செய்வதுதான் வழிபாடு. இந்த பஞ்சபூதம் சமமாக ஓரிடத்தில் குவியும் பொழுதுதான் அங்க நம்ம எந்த இறைவனுடைய பெயரை சொல்லுகிறோமோ அந்த இறைவனுடைய உயிரோட்டம் நமக்கு இறுதியில் நிற்கும். அப்போ நம்மளுடைய சங்கல்பம் என்று சொல்லக்கூடிய வழிபாடுகளினுடைய வரத்தை கேட்கும் பொழுது அவர் நிறைவாக தருவார். அப்ப அந்த பஞ்சபூதத்தை ஒன்னா சேர்க்கிறதுனா எப்படி சேர்க்கணும் அப்படின்ற கேள்விகள் வரலாம். இப்ப பூதத்துல ஒவ்வொரு பூதத்திற்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கு. ஒவ்வொரு பூதத்தை விட ஒரு பூதம் பெரிய பூதம். இப்ப உதாரணமா நெருப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது முதல் பூதம். இந்த நெருப்பை விட வலிமையானது அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது நிலத்தன்மை. அதாவது நெருப்பை வந்து நிலம் வந்து அணைத்து விடும். அதனால நெருப்பை விட வலிமையானது நிலம். இப்போ நிலத்தை விட வலிமையானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காற்று. ஏன்னா ஒரு மண் அதிக காற்று அடிக்கும் பொழுது தூற்றக்கூடிய நிலை இருக்கும். அதனால மண்ணை வந்து வெல்லக்கூடியது காற்று. காற்றை கூட வெல்ல முடியது யார் அப்படின்னா நீர். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீரினுடைய ஓட்டம் பெருகுகின்ற பொழுது காற்றை கிழித்து கொண்டுதான் போகும். ஸோ காற்று இருக்க திசையை தாண்டி நீர் ஓடுகிற திசையில தான் காற்று செல்லும் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது. அப்ப நீரை விட பெரியது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகாயம். இப்ப இந்த இடத்துல நாம வந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்துக்குள்ளதான் அடங்கி இருக்கிறோம். அந்த ஆகாய மார்க்கமாகத்தான் நம்ம என்ன சொல்றோம்னா இறைவனை சொல்லுகிறோம். இப்போ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஐந்து தத்துவத்தையும் நம்மளுடைய வீட்டினுடைய பூஜை அறையில ஒன்றாக நீங்க உருவாக்கினா மட்டும்தான் உங்களுக்கு இறைவனுடைய ஜீவ ஓட்டம் என்பது உங்க வீட்டுடைய பூஜை அறையில இருக்கும். அதுல பிரார்த்தனை பண்ணும் பொழுது நீங்க வெற்றி பெறுவீங்க. சரி, இதனுடைய அடிப்படையில என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நெருப்பின் தத்துவமாக இருக்கக்கூடியது தான் நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய விளக்கு. இது வந்து நெருப்பின் தத்துவம். நில தத்துவம் அப்படின்னா என்னன்னா, இன்றைக்கு வந்து நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா சிலைகள், படங்கள், உருவங்கள், குறியீடுகள் இப்படியெல்லாம் வந்திருக்கிறது. ஆனா முன்பொரு காலத்தில் தெய்வத்தின் குறியீடுன்னு பார்த்தோம்னா ஒரு பிடிமண் அல்லது சாணத்தால் செய்யப்பட்ட விநாயகர் அல்லது செங்கல், இந்த செங்கலை வச்சுதான் தெய்வம் அப்படின்றதையே வழிபட்டாங்க. அப்போ நிலத்தன்மை அடிப்படையில நிலத்தில் வாழக்கூடிய ஒரு அமைப்புல உள்ள தெய்வங்களை தான் நாம வந்து நிலத்தன்மையாக படமாக நம்ம வைக்கிறோம். அப்போ ஒரு விநாயகர் அப்படின்னு நம்ம பிடிச்சு வைக்கிறோம் இல்லையா, அதுதான் நிலத்தன்மையை குறிக்கும். அந்த மஞ்சள் பிடிச்சு வைக்கிறது நம்ம எந்த தெய்வமாக வேணாலும் நம்ம வந்து மனசுல என்ன பண்ணிக்கலாம், எது தேவையோ அதை நம்ம பதிய வச்சுக்கலாம். அடுத்து வந்து காற்று தத்துவமாக இருக்கிறது என்ன அப்படின்னா நாம போடக்கூடிய சாம்பிராணி புகை. இந்த சாம்பிராணி புகை வந்து காற்றின் வழியாகத்தான் அது என்ன பண்ணும்னா தன்னுடைய தன்மையை பரவ வைக்கும். இது காற்றின் தத்துவம். அதற்கு அடுத்தபடியா நீர் தத்துவம் என்பது என்னன்னா, நாம ஒரு டம்ளர்ல அல்லது பஞ்ச பாத்திரத்துல வைக்கக்கூடிய நீர், இது வந்து நீர் தத்துவமாகவும், நாம சமைக்கக்கூடிய அந்த உணவு அதை வந்து நெய்வேத்தியம்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீர் தத்துவமாகவும் நாம இங்க ஒப்பிடுகிறோம். அதற்கு அடுத்தபடியாக ஆகாய தத்துவம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூஜை மணி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய இறைவனுடைய சக்தியை நாம எந்த இடத்துல இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்றோமோ அந்த இடத்துல கொண்டு வந்து நிலைநிறுத்தக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா இந்த மணிக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், தீபம், தூபம், நெய்வேத்தியம், விளக்கு, நிலத்தத்துவமாக நாம் எந்த இறைவனுடைய பிம்பத்தை வைக்கிறோமோ அவர் இந்த மணி அடித்து மந்திர உச்சாடனம் நாம சொல்லுகின்ற பொழுது இந்த கலவையெல்லாம் சேருகின்ற பொழுதுதான் அங்க ஒரு ஜீவ ஓட்டம், அந்த இறைவனுடைய உயிரோட்டம் என்பது ஒன்று கூடுகிறது. இப்படிதான் வந்து பாரம்பரிய வழிபாடு இருந்தது. இதுல எது மட்டும் மாறுபட்டு இருக்கிறதுனா அந்த நிலத்தன்மையில் வைத்திருக்கக்கூடிய தெய்வங்களுடைய உருவங்கள் மட்டும் மாறுபட்டிருக்கிறது. ஏன்னா நம்ம எந்த விஷயத்துக்கான தெய்வத்தை கேட்கிறோமோ அதை நம்ம நிலத்தன்மையா வச்சுக்கணும். இப்படி இந்த பஞ்சபூத ஐக்கிய நிலையில் நமக்கு வந்து தெய்வத்தை உயிரோட்டம் பெற வைத்து நாம என்ன பண்றோம்னா வழிபாடு செய்கிறோம். இப்படி செய்யும் பொழுதுதான் அந்த பூஜை அறையில என்ன நடக்கும், உயிரோட்டம் என்பது கிடைக்கும். அந்த உயிரோட்டத்தின் போது நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், நீங்க வேண்டக்கூடிய விஷயங்களை அந்த ஜீவன் கேட்டு நமக்கு அதற்கான பலனை நிறைவா தரும். சோ எந்த ஒரு பிரார்த்தனை நீங்கள் செய்தாலும் அதற்கு இந்த பஞ்சபூதத்தினுடைய கூட்டுத்தன்மை இல்லாமல் நீங்க செய்யக்கூடாது. அதிலும் இறைவனை ஒரு படிக்கு மேல போயிட்டு சித்த புருஷர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இறைவன் ஒளி, ஒளி வடிவானவன். ஒளி என்றால் வெளிச்சத்திற்குரிய ஒளியாகவும் சப்தத்திற்குரிய ஒளியாகவும் சொல்றாங்க. இந்த அடிப்படையில தான் இறைவன் வந்து இருக்கிறார். அப்போ நீங்க வந்து விஷ்ணு பரமாத்மாவை பார்த்திருப்பீங்க, ஒரு கையில் சங்கும் மறு கையில் சக்கரமும் இருக்கும். இதுல வந்து சக்கரம் என்பது கண்ணால் பார்க்கக்கூடிய வெளிச்சம், சங்கு என்பது காதால் கேட்கக்கூடிய ஒளியான சப்தம். இதுல வந்து வைணவத்திலும் சைவத்துல நம்ம பார்த்தோம்னா நடராஜரை தான் நம்ம சைவத்தின் முதல் தெய்வமாக சொல்றோம். அப்ப அவருடைய கையில பாத்தீங்கன்னா ஒரு கையில உடுக்கை, ஒரு கையில அக்னி. இந்த அக்னி வந்து வெளிச்சத்தின் வடிவாகவும் உடுக்கை வந்து சப்தத்தின் வடிவாகவும் இருக்கிறார். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இறைவன் ஒளி ஒளி அப்படின்ற இரண்டின் வடிவானவன். இந்த ஒளி ஒளியை இந்த பஞ்சபூத கூட்டோடு நீங்க சேர்த்து உங்களுடைய வேண்ட வேண்டக்கூடிய பிரார்த்தனைகளை நீங்க வைக்கிறப்பதான் அதுல நீங்க வெற்றி பெறுவீர்கள் என்பது ஐதீகம். இது ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது. நீங்க டெய்லி வழிபாடு பண்றோம். டெய்லி இன்னைக்கு நாம வந்து என்ன செய்யறோம்னா நமக்கு பிரார்த்தனைகளை சொல்றோம். எப்போ நீங்க பிரார்த்தனை வைத்தாலும் இந்த முறையில எந்த ஒரு பிழையும் இல்லாமல் நீங்க செய்யும் பொழுதுதான் உங்களுடைய பிரார்த்தனைக்கு வெற்றி கிடைக்கும். அது இல்லாம நான் வெறும் விளக்கு மட்டும் ஏத்தினேன், ஊதுபத்தி மட்டும் ஏத்தி வச்சேன், நான் மணி அடிச்சே பூஜை பண்ண மாட்டேன், இப்படியெல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு பூதத்தினுடைய தத்துவம் குறைந்து உங்களுடைய பிரார்த்தனை இறைவனிடம் செல்லாது என்பது மட்டும்தான் அடிப்படையான ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ நமக்கு கோவில் கர்ப்ப கிரகத்துக்குள்ள போற வரையும் அது சாப்பாடு. இந்த பஞ்சபூதத்துல ஐக்கியம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பேரு தான் பிரசாதம். ஸோ அந்த பஞ்சபூதத்துல ஐக்கியமான அந்த உணவை நாம சாப்பிடுகின்ற பொழுது அந்த பஞ்சபூத பூத கூட்டு கலவை, அந்த உயிரோட்டமான இறைவன் உண்ட பிரசாதத்தை நாம சாப்பிடும் பொழுது அதுதான் நமக்கு நோய் நிவாரணியாக இருக்கிறது. ஸோ இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் நீங்க வழிபாட்டுல இந்த மூலப்பொருள் இல்லாம வழிபாடு இருந்ததுன்னா வெற்றியே கிடையாது அப்படின்றத மட்டும் நீங்க உறுதியாக நம்பி உங்களுடைய உடல், மனம், செயல் அத்தனையும் இந்த உயிரோட்டத்தில் ஐக்கியப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க நினைத்ததை அடைய முடியாதது என்பதே கிடையாது. எந்த தெய்வத்திடமிருந்து எந்த வரத்தை பெற வேண்டுமோ அந்த பிம்பத்தை வைத்து இதையெல்லாம் நீங்க செய்யும் பொழுது மிக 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 சிறப்பான ஒரு தன்மை ஏற்படும். இதை தான் அடிப்படையில் அனைவருமே பண்ணணும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இப்ப நீங்க சொல்லும் பொழுது நீங்க பஞ்சபூதங்களையும் ஒன்றிணைத்து உயிரோட்டத்துடன் வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
அதுல குறிப்பா மணி அடித்து மந்திரம் சொல்லி அப்படின்னீங்க.
ம்
இந்த மந்திரம் அப்படிங்கிறது எல்லாராலையும் சொல்லக்கூடிய சாத்தியம் இல்லை இல்லையா?
ம்
மந்திரம் தெரியாதவர்கள் வேறு மாற்று வழி என்ன இருக்கு?
அதாவதுமா இப்போ நமக்கு வந்து மந்திரம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா இறைவனை பற்றி உயர்த்தி பேசக்கூடிய மொழி தான், புரியுதுங்களா? அப்ப மந்திரம் என்பது ஒரு புத்தகத்தை பார்த்து தான் படிக்கணும் அல்லது முன்னோர்கள் எழுதி வச்சதை தான் நம்ம ஒப்பிக்கணும் அப்படின்றதே இங்க கிடையாது. நம்ம ஒருத்தரை பாராட்டணும்னா எப்படி பாராட்டுவோம்? நீ தான் மிகப்பெரியவன், உன்னால் தான் அனைத்தும் அப்படின்னு சொல்றதே மந்திரம் தான். ஸோ இறைவனுடைய போற்றிகள் நாம பெரிய இடத்தில் வைத்து எப்படியெல்லாம் பாமாலைகளை சொல்லுவோமோ அந்த மாதிரி நமக்கு தெரிந்த மொழிகளில் அந்த பஞ்சபூதங்கள் இணையும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய உயர்ந்த வார்த்தைகள் தான் மந்திரம். ஸோ இதை மட்டும் நம்ம பண்ணினாலே போதுமானதுமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இது ஒரு வித்தியாசமான பதிவாகவும் இருந்தது. ஏன்னா தெய்வம் வந்து நம்ம வீட்டில் உயிரோட்டத்துடன் இருக்கிறத இத்தனை விஷயங்கள் மூலமா நம்மளால அறிய முடியும் அப்படிங்கிறது.
கட்டாயமாமா. ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப பஞ்சபூதம் வந்து தெய்வத்தின் அடிப்படையில இந்த மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தும் பொழுது உயிரோட்டம் கிடைக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக தெய்வம் எங்கு உருவாகும் அப்படின்னா கணவன் மனைவி சேரக்கூடிய தாம்பத்தியத்தில். இப்போ ரெண்டு பேருக்குமே பஞ்சபூத கூட்டு இணைவு அப்படின்றது அந்த ஒரு நேரத்திலையும் நடக்கும். அப்போ கரெக்டா ஒரு வயிற்றுல ஜீவன் உருவாகுது இல்லையா, அதே தன்மை தான் இறைவன். ஸோ இறைவனும் ஒண்ணுதான். நம்ம சொல்லுவோம் இல்லையா, வீடே கோவில்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ வீட்டுல வந்து பகல் நேரத்தில் நமக்கு வந்து இறை வழிபாடையும், இரவு நேரத்தில் கணவன் மனைவி ஒன்றிணைந்து மகிழ்வாக இருப்பதும் அந்த வீட்டுல வந்து தெய்வம் குடியிருப்பதினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை தாண்டி கணவன் மனைவிக்குள்ள பிரிவு இருந்து நீங்க என்ன பண்ணாலுமே, நீங்க தெய்வ வழிபாடு எதை செஞ்சாலுமே குடும்பம் சார்ந்த விஷயத்தை உங்களால வளர்க்க முடியாது. நீங்க சன்னியாசத்துவத்தை வளர்த்துக்கலாம், தெய்வத்தின் அருளை பார்த்துக்கலாம். ஆனா குடும்பம் வளரணும்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருந்து வழிபாடு செய்யும் பொழுதுதான் குடும்பம் வளரும். மற்ற விஷயங்கள் எல்லாமே அது தனித்தனியானது, அதற்கு நிறைய முறைகள் இருக்கிறது. இன்னும் ஒன்று மிக முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன்.
என்னைக்குமே வந்து ஒரு ஆண் பெண் தெய்வத்தையும் ஒரு பெண் ஆண் தெய்வத்தையும் பிடித்து வழிபடுகின்ற பொழுது அவளுடைய பிரார்த்தனைக்கு சக்தி அதிகம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலினம் இன்னும் ஒரு எதிர்பாலினத்தை அழகாக ஈர்க்கும். அப்போ ஒரு ஆண் அப்படின்னு வரும்பொழுது பெண்ணுக்கு இரக்க குணம் நிறைய இருக்கும். அதே போல ஒரு பெண் அப்படின்னு வரும்பொழுது ஆணுக்கு இரக்க குணம் நிறைய இருக்கும். நம் பாலினத்திலிருந்து எதிர்பாலினத்தில் உள்ள தெய்வத்தை நம்ம வழிபட்டா மிகப்பெரிய வெற்றிகளை அடையலாம் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோமா.
ரொம்ப அருமையான தகவல். பூஜை அறை அப்படின்றது எப்படி இருக்கணும்னு நீங்க ஒரு பதிவு கொடுத்திருந்தீங்க. அதே மாதிரி பூஜை அறையில இறைவனை உயிரோட்டமா வைக்கிறது எப்படி அப்படின்னு இன்றை இன்றைக்கு சொன்ன பதிவு வந்து ரொம்பவே அருமை சார். நன்றி.
நல்லதுமா, நல்லதுமா. நல்லா இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்லியிருக்கக்கூடிய பஞ்சபூதத்தில் ஒரு பூதம் குறைந்தால் கூட உங்களுடைய பிரார்த்தனை வெற்றி பெறாது. ஸோ இறைவனுடைய உயிரோட்டத்தை கொண்டு வந்து நிறுத்துகிற முறை இதுதான். நன்றி. மேலும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாமா.